என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை உபாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுகிறார். எகிப்திலிருந்து கானானுக்கு அவர்கள் செல்கிறார்கள். நாற்பது வருஷ பிரயாணம். கானானுக்குள்ளாக காலடி வைத்த உடனே தேவன் இந்த வார்த்தையை அவர்களோடு பேசுகிறார். நாற்பது வருஷம் நான் உங்கள் வனாந்தரத்தை உங்களை வழிநடத்தினேன். ஆனால் நீங்கள் வந்த பாதை வனாந்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. உங்கள் கையின் கிரியைகளெல்லாம் நான் ஆசீர்வதித்தேன், நான் உங்களோடு வந்தேன் என்று ஆண்டவர் அவர்களோடு சொல்லுகிறார். பாருங்க, இந்த வனாந்திரம் என்று சொல்லும்போது அது சாதாரண இடம் இல்லை. வனாந்திரத்திலே எங்கே சுற்றி பார்த்தாலும் எல்லாமே வழியை போல தோன்றும். ஒரு மனுஷன் வனாந்திரத்துக்குள்ளாய் போகிறான் என்றால் அவன் வழி அறியாமல் காணாமல் போவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. முழுவதும் மண்மேடுகளாக இருக்கும். அதே போல வனாந்திரம் என்று சொல்லும்போது சீதோஷ நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். காலையில் வெயில் பார்த்திங்கன்னா அறுபது டிகிரி வரைக்கும் போகும். இரவிலே குளிர் பார்த்திங்கன்னா மைனஸ் டிகிரி வரைக்கும் போகிறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. மனுஷன் வாழ தகுதியற்ற இடம். மனுஷனால் அங்கே வனாந்தரத்திலே வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வனாந்திரம் என்று சொல்லும்போது ஒரு புல்லு பூண்டு, ஒரு பழம், ஒரு காய் எதுவுமே முளைக்காதுங்க, எதுவுமே கிடையாது. அது வறண்ட பூமி, ஆசீர்வாதமே இல்லாத, நன்மை இல்லாத இடம். எதுவுமே நம்ம விளைய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பூமி. அங்கே இருப்பதெல்லாம் விஷ ஜந்துக்கள், பாம்பு, பூரா, பல்லி, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வனாந்தரத்தின் வழியாக நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார். எப்படி வழி நடத்தினார்? வெயில் நேரத்தில் குளிர்ச்சியாக இருப்பதற்கு பகலிலே மேகஸ்தம்பமாகவும், குளிரிலே கொஞ்சம் வெப்பமாக இருப்பதற்கு இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவர்களோடு வந்தார். அது மாத்திரமல்ல, வனாந்தரத்திலே தேவனாய் கர்த்தர் அந்த அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் வழியாக அவர்களை வழி நடத்தினார். அது மாத்திரமல்ல, வனாந்தரத்திலே தேவன் வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்து அவர்களை போஷித்தார். காடுகளை வரவழைத்து அவர்களை போஷித்தார்.
இன்றைக்கு நீங்கள் சொல்லலாம், உங்கள் வாழ்க்கை வனாந்தரத்தை போல இருக்குது என்று சொல்லலாம். உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில், உங்களை சுற்றி எல்லாம் அடைக்கப்பட்ட வாசல் இருக்கு. என்னால் இதுக்கு மேலே போக முடியல, எனக்கு எந்த வழி போகணும்னு தெரியல, எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு, எல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறது, ஒரு முற்றுப்புள்ளியான நிலைமையில நான் வந்திருக்கேன் என்று நீங்கள் சொல்லலாம். அது மாத்திரமல்ல, என் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், என் சரீரத்தில் இருக்கிற வியாதி, மரண படுக்கையில் இருக்கிற என் வாழ்க்கை வனாந்தரத்தை போல இருக்கிறது, என்னை கவனிக்க ஆள் இல்லை, இந்த நிலையில் என்னை எனக்கு உதவி செய்ய, எனக்கு ஒத்தாசையாக இருக்க, எனக்கு அன்பாக ரெண்டு வார்த்தை பேச எனக்கு ஆள் இல்லை என்று உங்கள் வாழ்க்கை வனாந்தரத்தை போல காணப்படலாம். அதே போல் கடன் பிரச்சனை, பண நெருக்கடி, கஷ்டம், வேதனை, ஆகாத குறைவு உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, அப்படிப்பட்ட வனாந்தரம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வனாந்தரத்தை செழிப்பாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வனாந்தரத்தில் ஒரு நன்மையும் இல்லை. ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தை நோக்கி பார்க்கல. ஆமென். வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த தேவனை நோக்கி பார்த்தார்கள். அந்த தேவன் அவர்களோடு வந்தார். அவர் வனாந்தரத்திலிருந்து எடுத்து செழிப்பான வழியில் அவங்களை நடத்தலை, வனாந்தரத்தின் வழியாக நடத்தினார். ஆனால் மூன்று நேரம் போஷித்தார், தாகத்தை தீர்த்தார், அப்படி வஸ்திரம், உடுப்பு, எல்லா விதமான தேவைகளையும் சந்தித்து அவர்களை நடத்தினார். நீ உங்கள் வனாந்தரத்திலே தேவன் இறங்கி வருவாராக. அவர் இறங்கி வந்து அவர் யெகோவா ஈரேவாய் இருந்து அவர் உங்கள் தேவைகளை சந்திப்பாராக, உங்களை சுகப்படுத்துவாராக, பலப்படுத்துவாராக. வழி இல்லாத வனாந்தரத்தை போல இருக்க உங்கள் தொழிலில் புதிய வழிகளை உண்டாக்குவாராக. திறந்த வாசலை உங்களுக்கு முன்னதாக வைப்பாராக. கர்த்தர் ஆமென் உங்களோடு வருவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவாராக. ஆமென்.